ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நாளாக இருக்கட்டும். இன்னைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா Evening சாப்பாடு தான் சாப்பிட போகிறோம், சரிங்களா? என்ன Evening சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து தான் நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வெளியிலேருந்து நான் வாங்கிட்டு வரல Evening சாப்பாடுக்காக. எப்பவுமே ஈவினிங்கு பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாமே வெளியிலேருந்து தான் நான் வாங்கிட்டு வருவேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு Evening சாப்பாடு வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன், சரிங்களா? இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலாக ஆஃப்டர்நூன் வந்து மீன் குழம்பு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மீன்லாம் பொரிச்சு ஃப்ரை பண்ணி அதே மீனை வந்து குழம்பு வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். இதை பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட் வந்து. இது குழம்பு மீனை விட தெரியுதுங்களா, குழம்பு மீனை விட டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்ற அளவு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, இதையே நம்ம சாப்பிடுவோமான்னு தெரியல, அதனால தான் கம்மியாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையே சாப்பிட்றோமான்னு பாருங்கள் இந்த வீடியோவில், சரிங்களா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பொரிச்ச மீனோட டேஸ்ட் இங்கே பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்க போது. ஃபாஸ்ட்டாக சாப்பிடணும், ஓகேங்களா? என்னோடைய Evening சாப்பாடு இதுதான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மீனோட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. நான் இன்னொரு முறை சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் உங்களுக்கு டேஸ்ட்டு, சரிங்களா? கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால இன்னொரு முறை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. நல்லா இருக்கு. மீன் குழம்பு இந்த மாதிரி பண்ண கூட நல்லா இருக்கும் போல. செம்ம டேஸ்டா இருக்கு.